வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக நல்லா சுண்டை வச்சு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியும் கூட. ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், ஆனால் ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இது நான் இப்போ திரும்பவும் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. திக்காக இருக்கணும். அந்த பேன் பார்த்தீங்கன்னா திக்கான பேனாக இருக்கணும். திக்கான கடாய் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு 2 நாளைக்கு குழம்பு வைக்க போகிறோம், சுண்டை தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120 கிராம் எண்ணெய் வரைக்கும் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சீரகம், கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு பார்த்தீங்கன்னா முழு பூண்டு நல்லா தோலை உரிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா பொரிச்சிக்கோங்க. ரொம்ப தீய விடாதீங்க. ஓரளவுக்கு அந்த பூண்டு வதங்கினா போதும். நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் நல்லா தண்ணியில் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு தோலை உரிச்சேன். அப்படி நீங்கள் ஊற வச்சுட்டு உரிக்க சொல்ல உங்களுக்கு ஈஸியாக உறிஞ்சு வந்துடும், ரொம்ப கஷ்டப்பட மாட்டீங்க. 1/2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணாமல் அந்த முழுசு முழுசாகவே நான் போடுறேன். அதை போட்டுட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அதையே பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கல் உப்பு போட சொல்ல உங்களுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வதங்கி வந்துடும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வந்தால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும் இல்லைங்களா? அதனால இது கூட கொஞ்சம் போட்டுக்கினீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் உரிக்க ரொம்ப சிரமப்படாதீங்க. ஒரு 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கனாக்கா நம்மளுக்கு அது சின்ன கத்தியை வச்சு மேலே தலையை மட்டும் வெட்டிட்டு நீங்கள் தோலை உரிச்சிங்கன்னா டக்குன்னு உரிச்சிடலாம். பூண்டும் அதே தாங்க, நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு உரிச்சிங்கன்னா சீக்கிரமாக உரிச்சிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸுக்கு தான் நான் புளி ஊற வச்சிருக்கேன். புளி நிறைய தேவையில்லைங்க, அது போதும். அந்த எலுமிச்சை சைஸ் போதும். அதை பார்த்தீங்கன்னா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி மட்டும் எப்பயுமே மீன் குழம்பாகட்டும், கார குழம்பாகட்டும், புளி குழம்பாகட்டும், எந்த குழம்பு வச்சாலும் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது சுருண்டு வர சொல்ல புளி வாசனைலாம் நம்மளுக்கு பச்சை வாசனைலாம் போகும். இப்போ நான் கரைச்சி எடுத்த புளியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, மசாலாலாம் சேர்த்து அரைப்போம் ஒரு குழம்பு மிளகாய் தூள். நம்ம மிளகா, தனியா, சீரகம், மிளகு சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு அரைப்போம் இல்லைங்களா? அதை நான் போட்டு தேவையான அளவுக்கு நான் புளியில் போட்டு நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சி இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வெங்காயம் வதங்கி வந்த பிறகு அந்த தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிருங்க. நம்ம தக்காளி மட்டும் மூடி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வதங்கி வந்துடும். பெருங்காயம் கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு மூடி வச்சிருங்க. இது ஒரு பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். மூடி வச்சு வதக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த பக்கம் நம்ம மிளகாத்தூள் புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டோடனே உங்களுக்கு கொஞ்சம் திக்காகும். திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நம்ம வெங்காய தக்காளி எல்லாம் வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைச்சல் எடுத்து நீங்கள் டேரெக்டாக அந்த வெங்காய தக்காளி அப்படியே ஊற்றிடுங்க. அந்த பூண்டில் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், நல்லா சுருண்டு எண்ணெய்லாம் மேலே வரும். இன்னும் கூட நல்லா சுருண்டு வரட்டும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக தயார் பண்ணிடலாம். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சாப்பிட வேணாம்.
நீங்கள் கொஞ்சம் வெயில் குறைஞ்ச பிறகு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வெல்லம் இருந்ததுன்னா வெல்லம் ஒரு சின்ன உருண்டை வெல்லம் போட்டுக்கோங்க. நான் வந்து சர்க்கரை தாங்க ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் எப்பயுமே காரக்குழம்பு மீன் குழம்புலாம் வைக்க சொல்ல கொஞ்சம் சர்க்கரை போட்டிங்கனாக்கா நம்மளுக்கு கடையில் வாங்குற டேஸ்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், எனக்கு குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு சூப்பரான சின்ன வெங்காய காரக்குழம்பு நான் தயார் பண்ணிட்டேன். இது இப்போ நம்ம சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப அருமையாக வந்தது. என்னோடய வீடியோஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you so much.